ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான். அது எப்படி பண்ணலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சிக்கன் தம் பிரியாணி வந்து எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு அளவு என்னென்னு தெரியும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 பட்டை கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை வந்து நான் சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து வதங்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஹோட்டல் டேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு பிரியாணி வரும். இப்போ ஒரு தக்காளி வந்து பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 3 டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் 100 கிராம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா பேஸ்ட் அண்ட் ப்ரெஸ்ஸாக வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் போய் சாப்பிடணுன்னே தேவையில்ல, நீங்களே வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஸோ இதையும் வந்து நல்லா வந்து சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஆச்சி பிரியாணி மசாலா தான் வந்து நான் வந்து இன்றைக்கி சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் எப்போயுமே பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருப்பேன். நான் அது தீர்ந்ததுனால நான் வந்து கடை மசாலா தான் நான் சேர்த்துருக்கேன், ஆச்சி மசாலா, பிரியாணி மசாலா. இப்போ ஒரு லெமன் சைஸ் வந்து நான் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா ஜூஸாக பிழிஞ்சு விட்டுட்டு அதையும் நல்லா வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க மசாலாவில். இப்போ ஒரு கப்பு தயிரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நான் 1/2 கிலோ சீரக சம்பா அரிசிக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு வந்து சிக்கன் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி சும்மா கொஞ்சமாக நான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா சிக்கன் வேக வைக்கிறதுக்காக. இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நல்லா வந்து வெந்துடும். ஒரு 80% வந்து வெந்துடும் சிக்கனு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. அதில் கொஞ்சம் பாதி தண்ணியாக இருக்கா. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ சீரக சம்பா வந்து எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ சீரக சம்பாவுக்கு 1/2 கிலோ வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு எவ்வளோக்களோ அரிசி எடுக்கிறீங்களோ அவ்வளோக்களோ வந்து நீங்கள் வந்து நான் கறி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து பீஸ் வந்து நல்லா கிடைக்கும். அதனால தான் வந்து அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான இப்போ இந்த உலக்கில் வந்து ஒரு இது வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். அந்த இது ஒரு இது ஃபுல்லாக வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். அப்போ 2 உலக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. கிளறிட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சி போயிடும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம தம் போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு வீணாக போன தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதில் சூடாயிடுச்சான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பிரியாணியை வந்து அதில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வந்து மேலே வச்சுக்கலாம். அந்த வெயிட்டான பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நான் சுடு தண்ணி நல்லா கொதிக்க காய வச்சு தான் நான் வந்து வெயிட் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், அப்பப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஸோ பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்துருச்சுன்னு பாருங்கள். நல்லா பிரியாணி வந்து நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ அழகாக பார்க்கவே அவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. நீங்களும் மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிரியாணியை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.